மூளைக்கு புத்துயிர் கொடுக்கும் அரிய மூலிகை வீட்டு தோட்டத்திலேயே வளர்க்கலாம். என்ன மூலிகைன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அக்கரகாரம் எனும் மூலிகை செடி வந்து பார்த்திங்கன்னா கருமண் கலந்த கரை மண்ணில் வந்து நன்கு வளரும். அமிலத்தன்மை கொண்ட இது வந்து ஐரோப்பாவில் வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட மூலிகையாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் வந்து ஆயிரம் முதல் ஆயிரத்து ஐநூறு அடி வரை உயரமுள்ள மலை பிரதேசங்களில் இது வந்து பயிரிடப்படுகிறது. இந்திய மருத்துவத்தில் வந்து இது வந்து அதிக மதிப்பு உடையது. இதன் இலைகள் வந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் நீளமானதாகவும் ஆரம்பத்தில் இளம் பச்சை நிறமாகவும் முதிர்ச்சியாகும் போது வந்து லேசான ஊதா நிறத்திற்கு மாறிவிடுமாம். பூக்கள் மஞ்சள் நிறத்தில் சிவப்பு புள்ளிகளுடன் வந்து காணப்படும். ஒவ்வொரு செடியிலையும் சுமார் ஏழு முதல் பத்து பூக்கள் வரை இருக்கும். இந்த மூலிகை செடியில் வந்து பார்த்திங்கன்னா சல்லி வேர்கள் அதிகம் காணப்படும். வேர்கள் ஐந்து முதல் பத்து சென்டிமீட்டர் நீளமானதாக இருக்கும். அதாவது இந்தியாவிலேயும் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தரப்பிரதேச மாநிலங்கள்லேயும் வந்து இது பயிரிடப்படுகிறதா. அதாவது பார்த்திங்கன்னா இந்த செடி வேர்களில் இருந்து பார்த்திங்கன்னா பெல்லிடோரின் மற்றது வந்து பைரித்ரின் எண்ணெய் எடுக்கப்படுகிறதா. இந்த செடி வந்து நட்டு ஆறு மாதத்தில் அறுவடை செய்யலாம். ஒரு மாத வயது உடைய நாற்றை வந்து நடணும். இந்த செடியின் இலைகள் வந்து பழுப்பு நிறமாக மாறி பூக்கள் காய்ந்து விடும். அந்த தருணத்தில் வந்து அறுவடை செய்யணும். செடிகளை வந்து வேரோடு பிடுங்கி எடுத்து வந்து காற்றோட்டம் உள்ள இடங்களை வந்து பரப்பி பத்து நாட்கள் உலர்த்தி மருத்துவத்திற்கு வந்து பயன்படுத்தணும். வேரில் இருந்த மெழுகு மருந்து பொருட்கள் வந்து செய்யப்படுகிறது. இது வந்து வாத நோய் நிவாரணத்திற்கும் வந்து நரம்பு தளர்ச்சி, காக்காய் வலிப்பு நோய்களுக்கு வந்து உடனடி நிவாரணமாகவும் இருக்கிறதா. இந்த மூலிகை மூளையின் வந்து நரம்பு மண்டல வளர்ச்சியை வந்து ஏற்படுத்துகிறதா. உமிழ்நீரை பெருக்கி வந்து தொண்டையில் ஏற்படும் உள்நாக்கு பாதிப்பை வந்து சரியாக்கும். அதாவது அக்கரகார வேரை வந்து வெறுமனே நாவில் வந்து இட்டு சுவைத்தால் உதடு மற்றது நாக்கில் வந்து விறுவிறுப்பும் சிறு வந்து எரிச்சலும் வந்து உண்டாகும் தன்மை படைத்தது. அது மட்டும் இல்லாமல் சிறு அக்கரை காரத்தை சற்று அரைத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்டர் தண்ணி விட்டு நன்கு கொதித்ததும் இதை போட்டு கால் லிட்டர் அளவு வந்து தண்ணீரை வந்து வற்றியவுடன் எடுத்து ஆற வச்சதுக்கு பிறகு தினமும் அதில் சிறிது அளவும் வாயிலிட்டு வந்து அதக்கி கொண்டு வந்து சற்று நேரம் வைத்திருந்து வந்து கொப்பளித்து உமிழணும். இப்படி தினமும் இரண்டு மூன்று முறை வந்து நம்ம மூன்று நாட்கள் வந்து கொப்பளித்து வந்தாலே வாயில் உண்டான புண்கள், தொண்டை புண், மற்றது வந்து பல்வலி, பல்லாட்டம் போன்ற பாதிப்புகள் வந்து விலகும். பற்களை வந்து ஏற்படும் சொத்தை அந்த புழு தொல்லையெல்லாம் பாதிப்பில் இருந்து நீக்கிவிடும். மற்றது வந்து அக்கறை கார பட்டையை வந்து சூரணம் வந்து செய்து அதில் சிறிது எடுத்து அரை லிட்டர் நீரில் வந்து கலந்து சுண்டை காய்ச்சி மூன்றில் வந்து ஒரு பங்கு அளவு வந்து வந்ததும் இறக்கி வந்து அதை ஆற வச்சதுக்கு பிறகு பருகினாலே அதிக தாகம், மற்றது வந்து பார்த்திங்கன்னா நாக்கு வறண்டு போகுதல், தலைவலி இது போன்ற பாதிப்புகள் சரியாகும். இந்த சூரணத்தை வந்து தேனில் கலந்து வந்து பனங்கற்கண்டு சேர்த்து தினமும் வந்து இருவேளை சாப்பிட்டு வந்தாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். உடலின் இயக்கத்திற்கும் மனதின் ஆற்றலுக்கும் கட்டுப்பாட்டு மையமாக விளங்க மூளை சரியாக இயங்காவிட்டால் சரியாக வந்து சிந்திக்க முடியாது, ஞாபக மறதி அதிகரிக்கும், உடலில் சோர்வு உண்டாகும். இது போன்ற நிலைகளில் வந்து மூளையின் ஆற்றல் சீராக வந்து அக்கரகார வல்லாரை மருந்து ஒரு துணை புரியும்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.